Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக ஸ்பெஷல் வெஜ் பிரியாணி வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் பச்சடியும் எக் கிரேவியும் வச்சு சாப்பிடும்போது சொல்லவே வேணாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட பட்டை 1, பிரியாணி இலை 1, அன்னாசிப்பூ 1, ஏலக்காய் ஒரு 3. இப்போ கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம வச்சுருக்கிற தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி, இது கூட சால்ட்டு போட்டு அதையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 1/2 கிலோ ரைஸுக்கு தான் இந்த அளவு எல்லாமே. இது ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னா, சின்ன வெங்காயம் ஒரு 10, பச்சை மிளகா ஒரு 2-3, புதினா கொத்தமல்லி, சோம்பு, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிட்டு இது கூட நம்ம போட்டு இதை வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது பிரியாணியாக இருந்தாலும், வெஜ் பிரியாணியாக இருந்தாலும், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நம்ம அரைச்சி செய்யும் போது அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், பிரியாணி மசாலா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி பச்சை வாசனைலாம் போன பிறகு தான் நம்ம தயிர் வந்து நம்ம ஊற்றணும். வதக்கி செய்யும் போது தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு.
இப்போ தயிர் வந்து ஒரு அரை கப் தயிர் வந்து ஊற்றிக்கலாம். இது கூட ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு ஒன்று, இது எல்லாத்தையும் போட்டு இது கூட மீல் மேக்கரையும் நம்ம போட்டுக்கலாம். இதையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கின பிறகு தான் நம்ம தண்ணிலாம் ஊற்றணும். ஏன்னா காய்கறிலாம் ஓரளவுக்காவது வேகணும். அதனால் இந்த மாதிரி நம்ம வதக்கி நம்ம செய்யணும். ரைஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் இருக்கிற பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ இது. இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் வதக்கணும் இல்லையா? இதில் வந்து அளவு வந்து ஒரு இதுக்கு 2 ஈஸ்ட் தண்ணி ஊற்றிட்டு எலுமிச்சை பழம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அரை எலுமிச்சம்பழம் ஊற்றி விட்டுட்டு இதை நம்ம மூடிடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்ததும் நம்ம வச்சுருக்கிற ரைஸை இது கூட நம்ம போட்டுக்கலாம். நல்லா கொதி வர டைமில் நம்ம அதை வந்து மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து மேலே வந்து சாதெல்லாம் வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம இறக்கும் போது நெய், புதினா, கொத்தமல்லி நம்ம போட்டு இறக்கணுன்னா கம கமன்னு ரொம்ப வாசமாக சூப்பராக டேஸ்ட்டாக நமக்கு ஸ்பெஷல் வெஜ் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல்.